புதுசாக இருக்கக்கூடிய ஹீரோஸ் வச்சு படம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டார். இப்போ கமலை ஒரு பக்கம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, இன்னொரு பக்கம் ஒரு நடிகர் அப்படி கேட்குறப்போ ரஜினியை சஜஸ்ட் பண்ணுறாங்க அவர்கிட்ட இருக்கக்கூடிய உதவி இயக்குநர்கள் இரண்டு பேர். அந்த உதவி இயக்குநர்கள் இரண்டு பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் சந்தான பாரதி, இன்னொருத்தர் பி வாசு. பின்னாடி அவங்க மிகப்பெரிய இயக்குநர்களாங்க அப்படின்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட ரெண்டு பேரும் சார் ரஜினி இதில் கேஸ்ட் பண்ணலாம் சார், முக்கியமாக பதினாறு வயது நிலை படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச காலகட்டம் அது, அதனால் ரஜினியை கேஸ்ட் பண்ணலான்னு சொல்கிறாங்க. ஸ்ரீதருக்கு அதில் மிகப்பெரிய விருப்பம் இல்லை. இல்லைப்பா வேணாம்ப்பா, ரஜினிலாம் வேணாம்ப்பா, வேற யாராவது ஒருத்தர் நல்ல பெரிய ஹீரோவை பார்க்கலாம்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சார், நீங்கள் இவரை போடுங்க, படம் பெருசாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. கன்வின்ஸ் பண்ணி ஓகே பண்ணி ரஜினியும் அந்த படத்தில் புக் பண்ண வச்சுட்டாங்க. ரஜினி இந்த படத்தில் நடிக்கிறார். ரொம்ப முக்கியமான செய்தி, ரஜினி நடிக்க ஆரம்பிச்சு ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து நடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஸ்ரீதர் சொல்கிறாரு, ஏய் அவன் என்னையா நடிக்கிறானா இல்லை சர்க்கஸ் ஆயா, எதுக்கியா இவ்வளோ வேகமாக பேசுகிறான், இவ்வளோ வேகமாக நடக்கிறான், நான் என்ன ஷூட் பண்ணுறேன்னா அது சர்க்கஸ் ஆயான்னு சொல்லி கோபப்படுறாரு என்னுடைய உதவி இயக்குநரான யார்கிட்ட, சந்தனபாரதிகிட்டையும் வாசுகிட்டையும். நீங்கள் தானே ஏன் சஜஸ்ட் பண்ணீங்க, அவன் பாரு எப்படி பண்ணுறான் அப்படின்னு கேட்டப்போ இவங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியல. இவங்க ஒரு ஓரமாக நின்று அந்த வேகத்தை ரசிச்சிட்டு இருக்காங்க. இப்போ அவர் கேட்குறாரு, நீங்கள் ரெண்டு பேரும் டைரக்ட் பண்ண வந்தீங்களா இல்லை நடிக்க வந்தீங்களா, அவங்களே பார்த்துக்கிட்டே இருக்கீங்கன்னு சொல்லி. இல்லை சார், அது எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்து ரசிச்சுட்டு இருக்கோம் சார்னு சொல்லி சந்தான பாரதியும் பி வாசுவும் ரஜினியை ரசித்து நம்ம ஸ்ரீதர் கிட்ட திட்டும் வாங்குறாங்க.